Hello friends, நான் நாகராஜ். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் ஏரிக்கு தாங்க போயிட்டுருக்கோம். கொளுத்துறை மாலை ஃபேனை போடு, ஃபேனை போட்டாலும் பத்தலை ப்ரோ, எனக்கு வந்து வீட்டில் ஏசிலாம் இல்லை, ஏதாவது பீஸ்ஃபுல்லாக ஒரு நல்ல சில்லுன்னு இருக்க கிளைமேட் உள்ள ஒரு இடம். இந்த மே மாதம் 1ஆம் தேதி இந்த காலகட்டத்தில் ஒரு சூப்பரான இடம் வந்து போனோம். மத்தியான வெயிலில் வந்து நம்ம வெளியில் இருந்தோம் அப்படின்னா ஒரு கிராமத்தில் இருக்க மாதிரி ஒரு சூழல் வந்து எனக்கு வந்து வேணும். நல்ல சில்லுன்னு இருக்கணும், காற்றடிக்கிறது சில்லுன்னு இருக்கணும், பார்த்தா அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நேச்சராக இருக்கணும், நல்ல ஒரு சேஃப்டியாகவும் இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸோடு போனோம் அப்படின்னா நல்ல தண்ணியில் குதிச்சு விளையாடி பெல்ட்டி அடித்து நல்லா ஜாலியாக ஸ்விம்மிங் பண்ணி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம் காய்ஸ். எல்லாமே அருவி அருவின்னு சொல்லிட்டு சென்னை விட்டு வெளியில் அவுட்டரில் தான் போயிட்டு இருக்காங்க. இது வந்து சென்னைக்குள்ளேயே தான் இருக்குது. தாம்பரத்துலேருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த செம்பரம்பாக்கம் ஏரி வந்து இருக்குது. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த தாம்பரம் டு திருநீர்மலை கோயிலுக்கு போகிற இந்த ரூட்டில் தான் கைஸ் இருக்கும். இதில் இந்த சர்வீஸ் ரோடு வந்து நேஷனல் ஹைவே 32ஓட சர்வீஸ் ரோடு கைஸ். இது வந்து திருநீர்மலைக்கு போவோம். இதில் ஃபர்ஸ்ட்டு லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா திருநீர்மலைக்கு போவோம். ரைட் எடுத்தீங்க அப்படின்னா இந்த பல்லாவரம், நாகல்கிணி அந்த ரூட்டு வந்து வரும். இந்த மீனம்பாக்கம் அந்த சைட்லலாம் போகலாம். இதே ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனால் அப்படின்னா மாங்காடு காமாட்சி அம்மன் கோயில், அதுக்கப்புறம் குன்றத்தூர் முருகர் கோயில், அப்புறம் பூந்தமல்லிக்கு வரைக்கும் போக முடியும். இதில் புது பைபாஸுக்கு வந்து போகணும். ஆக்சுவலாக இதில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து விவசாயம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
போகிறாரு புதுமலை கோயிலுக்கு
இப்போ வந்து விவசாயத்தை வந்து நிறைய பேர் கைவிட்டுட்டு எல்லாம் சாஃப்ட்வேர்ஸ் நோக்கி போயிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு மேலே ஒரு டெம்பிள் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இந்த திருநீர்மலை நீர்வண்ண பெருமாள் ஆலயம்.
லெஃப்டில் தான் ஏறணும்.
இது வந்து இன்னும் ஒரு வாரத்தில் திருநீர்மலை கோயில் திருவிழா வந்து வரும். அந்த திருவிழாவும் வந்து நான் வந்து கூடிய விரைவில் வந்து ஆட் வந்து பண்ணுறேன். அதுக்கப்புறம் இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா காமராஜபுரம் போகிறதுக்கு ஒரு பிரிட்ஜ் வரும்.
இந்த வயக்கால்லாம் நெல்லெல்லாம் விளைய வைக்கிறது.
அதுக்கப்புறமா பம்மல் பிரிட்ஜ் வரும். இந்த ரெண்டு பிரிட்ஜும் வந்து தாண்டிட்டோம் அப்படின்னா இதில் லெஃப்ட்டு வந்து கட் ஆகும்.
இதுவும் வயல் தான்.
இந்த பிளாக் அண்ட் ஒயிட் கோடு கூட போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த இடம் வந்துச்சு அப்படின்னா இது தாங்க அடையார் ரிவர். மேப்பில் பார்த்தீங்கன்னா அடையார் ரிவர்னு போட்டிருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு சிறிய ஆறு, ஓடைன்னு சொல்லுவாங்களே, ஊர் நாட்டு சைட்லலாம் ஓடைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஓடை இது. இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தோம் அப்படின்னா புது பைபாஸ் வரும். புது பைபாஸ் தாண்டின உடனேயே இந்த செம்பரம்பாக்கம் ஏரிக்கு உண்டான ரூட் வந்து வந்துடும். இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் ரூட்டுக்கு வந்து வந்துடும். ஆக்சுவலாக அந்த ரஷ்ஷுக்குள்ளே எங்கேருந்து வீடியோ எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். மொபைல் பிளாகர் நான் வந்து மொபைலில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் நான் வந்து அந்த இடத்த வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு டேரெக்டாக இங்கே வந்து வந்துட்டேன். இதில் வந்து நேராக போயிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த செம்பரம்பாக்கம் ஏரி வந்து வந்துடும். இதில் இந்த நேராக ஒரு கேட் வந்து இருக்குது பார்த்தீங்களா. இந்த கேட்டில் தான் இங்கே செம்பரம்பாக்கம் ஏரியில் இந்த அணையை ஓப்பன் பண்ணுறவங்க, க்ளோஸ் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் இதில் உள்ளே இருக்க ஊழியர்கள்லாம் இருப்பாங்களா, அவங்களோட குவார்ட்டர்ஸ் வந்து இருக்குது. புதுசாக வரவங்களாம் யோசிக்கிற விஷயம், இந்த கேட்டு வந்து செம்பரம்பாக்கம் ஏரியோடது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே ரிவர்ஸ் வந்து எடுத்துருவீங்க. இது வந்து ஆக்சுவலாக மக்கள் போகிறதுக்கு உண்டான பாதை வந்து கிடையாது. இதில் வந்து லெஃப்ட் சைடு வந்து போகணும். லெஃப்ட் சைடு போனால் தான் நம்ம வந்து சுற்றி பார்க்குற அந்த ஒரு இடம் வந்து இருக்குது. இதில் வந்து லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே விவசாய நிலங்கள் தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த இடம். இப்போ வந்து விவசாயத்தை வந்து எல்லோரும் கைவிட்டுட்டாங்க. விவசாயத்தை பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லா அரசியல்வாதிகளும் பேசினாலும் யாரும் பண்ணாமல் தான் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த சைடில் ஃபுல்லாகவே கிரிக்கெட் கிரவுண்டு இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே வயக்காடு தான். நான் இதுக்கு முன்னாடி சின்ன வயசில் வந்திருந்தப்போ வந்து இதெல்லாம் நெல் விளைந்த பூமியாக இருந்துச்சு. இங்கே வந்துங்க, இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக போனீங்க அப்படின்னா இந்த கேட் வந்து க்ளோஸ் பண்ணுறது பார்த்தீங்களா. இதுதான் செம்பரம்பாக்கம் ஏரியோட இந்த டூரிஸ்ட் மக்கள்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு வர நேர் வழி இந்த வழி தான். இந்த வழியில் வந்து இப்போ வந்து பூட்டை வந்து போட்டிருக்கிறதுனால நம்ம கூகுள் மாதாஜியோட உதவியோட சைடில் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து ஆட் பண்ணுற பாருங்க. இதில் வந்து டேக் டைவர்ஷன் போட்டு அந்த கேட்டை தாண்டறதுக்கு உண்டான வழியை வந்து கூகுள் மாதாஜி வந்து எங்களுக்கு வந்து காட்டிச்சு. இப்போ அந்த வழியில் தான் நாங்கள் வந்து இப்போ வந்து போக போகிறோம். கூகுள் மாதாஜி என்ன தான் சில பல இடத்துல வந்து முட்டு சந்தில் தூக்கிட்டு போய் நிறுத்தினாலும் இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து காரை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா பார்க்கிங் பண்ணிட்டு ஈஸியாக வந்து போயிடலாம். இதே பைக் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா, நியூ பைக்லாம் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா எவ்வளோ கஷ்டம்னு பார்த்தீங்களா. இப்போ இதனால தான் இந்த இதில் வந்து ஒரு லெஃப்ட் சைடில் வந்து வழி வந்து இருக்குது. இந்த பைக் வந்து போகுது பார்த்தீங்களா. ஆக்சுவலாக இந்த உள்ளேருந்து தான் வந்துச்சு பைக்கு. இப்போ இதில் இந்த பாதை தான் பாருங்க. இதில் வந்து லெஃப்ட்டு போயிட்டு நேராக போய் மறுபடியும் லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா இந்த பாதைக்கு வந்து வந்துடுவோம். நல்ல அருமையான வழி தான். எல்லாமே மக்கள்லாம் கொளுத்தி விட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. என்னத்தை சொல்ல, நம்மளுக்கு யூஸ் ஆகுதா அவ்வளோதான். யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். என்னடா அப்பாச்சி 160க்கு வந்த சோதனை இவ்வளோ பெரிய மேடா. சிட்டி ரைடர்ஸு 1-2 மேடு இந்த மாதிரி சின்ன சின்ன மேடுங்களை ஏறுறதுக்காக எக்ஸ்பல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க. இன்ஜின் கோளாறு ஆகுது, ஆயில் லீக்கேஜ் ஆகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு என்னோடய வண்டி எவ்வளவோ பரவாயில்ல பார்த்தீங்களா. எப்படிலாம் ஆஃப் ரோடு வந்து பண்ணுது பார்த்தீங்களா. இது வந்து எக்ஸ்ட்ரீம் ஆஃப் ரோடு கோப்ரோ வாங்கினதுக்கப்புறம் நான் வந்து அந்த எக்ஸ்ட்ரீம் ஆஃப் ரோடு ரோடே இல்லாத இடத்துலையே நான் வந்து வண்டியை ஓட்டி நான் வந்து வீடியோ வந்து போடுவேன். இது பார்த்தீங்களா ஆக்சுவல் கேட். கப்பல்ஸ் வந்து போயிட்டுருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒய் மாதிரி பிரியுது பார்த்தீங்களா. இதில் ரைட் சைட் போனீங்க அப்படின்னா அந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்து வரும். இதில் லெஃப்ட் சைட் போனீங்க அப்படின்னா இந்த செம்பரம்பாக்கம் டேம் வந்து வரும். இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டேமுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். பார்க்கறதுக்கு சின்னதாக ஒரு மேடு மாதிரி இருக்குது. இதில் வந்து இந்த ஏரி வந்து நிறைஞ்சு எப்படிப்பா இந்த சைட்லலாம் சென்னை முழுக்க தண்ணி வந்துடுச்சு, செம்பரம்பாக்கம் டேம் வந்து உடையிற மாதிரி இருக்குது. இந்த உடையிற மாதிரி இருந்ததுனால செம்பரம்பாக்கம் ஏரியை வந்து திறந்து விட்டேன். திறந்து விட்டதுனால தான் இந்த சைடில் சுற்று வட்டாரம் ஃபுல்லாகவே தண்ணியாக நிறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளா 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 நிறைய நியூஸில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பெரிய ஏரி தான், என்ன தான் பெரிய ஏரியாக இருந்தாலும் இந்த ஏரி மட்டும் இந்த தண்ணி வந்து வந்ததுக்கு வந்து காரணம் வந்து கிடையாது. இது வந்து உடையிற ஸ்டேஜில் இருந்திருக்கும். ஆக்சுவலாக அதை வந்து போர்ட்ரேட் பண்ணி நிறைய பேர் வந்து பெரிய பெரிய வடைகளெல்லாம் சுட்டு தள்ளிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கடல் மாதிரி விரிஞ்சிருக்கு. இதை பாருங்க, இதில் தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா. அந்த டேமுக்கு தான் நாங்கள் வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கோம். இந்த டேம் வந்து டைரெக்டாக போகிறதுக்கு வந்து வழி வந்து இல்லை, எல்லா இடத்துலையும் பூட்டி பூட்டி வச்சுருக்காங்க. சரி நம்ம லெஃப்ட்டு இறங்கி அதுக்கப்புறமா ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்தது கீழே வந்து போய்கிட்டு வந்து இருக்கும். இதுலேயும் வந்து சின்ன குழந்தைங்களாம் வந்து குளிச்சுட்டு தான் இருக்காங்க. நல்ல இடம்தான், ஒரு சூப்பரான இடம். இது வந்து நேச்சர் பியூட்டி, இதெல்லாம் வந்து ரசிக்கணும். நடுவில் ஒரு கிழவன் வந்து, சாரி தாத்தா மீன் பிடிக்கிறார் நடு சென்டரில்.
இது அதோ அதான்.
அவர் 4-5 பஞ்சை வச்சுட்டு எப்படி தான் வலையை விட்டு மீன் பிடிக்கிறாரு என்ன ஏது அப்படின்லாம் தெரியல. ஆக்சுவலாக இதில் வந்து மீன் வளர்ப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க அப்படின்னா செம்பரம்பாக்கம் ஏரி ஊழியர்கள்லாம் சுற்றி சுற்றி அலைஞ்சிட்டு தான் இருந்திருப்பாங்க. இது வந்து மீன் வளர்ப்பு வந்து இப்போ வந்து இல்லை அப்படின்றது தான் உண்மை. இப்போ நேராக போனால் அப்படின்னா இந்த ரைட் சைடில் வந்து நம்மளும் மீன் தூண்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். என்னத்த சொல்ல, நீ மீன் தூண்டில் எடுத்துகிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா நாங்களும் மீன் வந்து பிடிச்சி பொரிச்செல்லாம் தின்றுப்போம். அடுத்த வீடியோவில் வந்து மீனை பிடிச்சி வறுத்து பொடி மாஸ் பண்ணி சாப்பிட்றதெல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க கண்டிப்பாக. வீட்டிலேருந்து இங்கே வரதுக்கு வந்து 14 கிலோமீட்டர் தான். ஆக்சுவலாக ஈஸியாக 1 litre petrol up and down ஈஸியாகவே வந்துட்டு போயிடலாம். ஒரு நல்ல இடம் தான். மழை டைமில் வந்து இது இந்த டேமில் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்களா, அந்த டைமில் வந்து வரணும் ஒரு நாள். ஒரு சூப்பராக இருக்கும். இந்த சைடில் ஒரு பைக்கை விட்டு சென்டரில் விட்டு கழுவுறதுக்கு அந்த மாதிரியெல்லாம் வச்சு வீடியோலாம் எடுத்து போடணும். கோபுரம் வந்ததுக்கப்புறம் இந்த ஆசையெல்லாம் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நிறைவேறும். கோபுரம் ஏன் கோபுரோ கோபுரோ கோபுரோன்னு சொல்லிட்டு இருக்க நாகராஜ், இந்த மொபைல் விளாகிங்கும் உனக்கு வந்து ஓகே தான் அப்படின்னு வந்து சொன்னாலும் வியூஸ் வந்து ரீச்சே ஆக மாட்டேங்குது.
தண்ணி அழகா தெளிஞ்சு அழகா. மீன் மீன்.
கோப்ரோ வியூ அதில் வந்து ஒரு நாள் எடுக்கணும். கோப்ரோ இருந்துச்சு அப்படின்னா பார்த்தீங்களா, கையில் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த இது வந்து கஷ்டம் வந்து இல்லை. பாருங்க, குட்டி குட்டி மீன்லாம் எவ்வளோ அழகாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அடிக்கிற வெயில் உச்சி உச்சி மத்தியானத்தில் இருக்கேன். இப்போ வந்து 11:30 மணி அந்த டைம் வந்து ஆகுது. இது பாருங்க, மீன்லாம் பார்த்துட்டே ஜாலியாக சில்லுன்னு இருக்குது. இந்த கிளைமேட் ஒரு சூப்பரான கிளைமேட்டில் இருக்கேன். செம்பரம்பாக்கம் ஏரி பாருங்கள். இதில் 2 பேர் தான் இப்போ வந்து குளிச்சிட்டு இருக்காங்க,
தண்ணி சுத்தமான வேண்டியது.
அப்பாவும் பிள்ளையும். அப்பா வந்து பிள்ளைக்கு வந்து நீச்சல் கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன்.
தண்ணி போய்கிட்டே தான் இருக்கு.
சரி, அப்படியே சைலண்டாக இருப்பீங்களா?
இது மாதிரி தண்ணி இருக்கும் அப்படின்னு வந்து முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நாங்களும் வந்து ப்ரிப்பேராக வந்திருப்போம். இதில் வந்து ஸ்விம்மிங் வந்து பண்ணலாம், மீன்லாம் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரெண்டும் கெட்ட மைண்டில் வந்து வந்தோம். ஆக்சுவலாக வரும்போது இதில் வந்து தண்ணி இருக்குமோ இருக்காதோ இருக்குமோ இருக்காதோ அந்த மாதிரியே வந்தோம். இதில் வந்து தண்ணி வந்து இருக்குது, நல்லாவே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்களா, இதில் வந்து சின்னதாக ஒரு டோர் மாதிரி தான் இருக்குது. இந்த சைடு எல்லாமே தண்ணியால் முங்கிச்சு இந்த டோரை ஓப்பன் பண்ணதுனால அந்த மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கம்பி கட்டின கதையெல்லாம் கிளப்பி விட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்க, நாங்கள் வந்த ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த சைடில் குழந்தைங்கள்லாம் வந்து விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே ரோப் போட்டு மேலே ஏறுறது குதிக்கிறது அப்படியே ஜாலியாக இருக்காங்க.
கொழுப்பு தண்ணியை கலெக்ட் பண்ணியா?
மீன்லாம் ஓடிச்சு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு கடல் மாதிரி ஒரு அமைப்பு வந்து இருக்குது பாருங்கள். இதில் காற்று அடிக்கிறதுல கடலில் எப்படி அலை வருமோ அதேமாரி அலைலாம் வந்துட்டு இருக்கு பாருங்க, சின்ன சின்னதாக. அப்படியே சவுண்டெல்லாம் பார்த்தீங்களா, இப்படி நல்லா இருக்குல்ல. அடிக்கிற வெயிலுக்கு செம்மையான ஒரு பிளேஸ். எங்கள் இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா. அந்த வியூ பாயிண்ட்டு தான் நான் வந்து
நான் வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கேன். இந்த வியூ பாயிண்ட் வந்து நான் இதுக்கு முன்னாடி 2011 வந்திருக்கேன். இந்த 2011 வரும்போது இந்த வியூ பாயிண்ட் வந்து சீரமைப்பு பணி காரணமாக மூடி வச்சும் வச்சுருந்தாங்க. இப்பயும் ஃபுல்லாக சுற்றி சுற்றி கேட்டு வந்து போட்டு வச்சுருக்கிறதுனால என்னோட ஒரு குத்து மதிப்பாக நான் வந்து சொல்கிறேன், இது வந்து க்ளோஸில் தான் இருக்கும். இது வந்து ஓப்பனில் வந்து இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை.
வியூ பாயிண்ட் ஓப்பனாக இருந்தால்
ஏன்னா ஆள் நட மட்டுமே இல்லாமல் இருக்குது. இந்த இது மக்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க, பசங்க குளிக்கிறாங்க, இந்த லேடிஸ்லாம் வந்து சுற்றிட்டு இருக்காங்க, ஃபேமிலி ஃபேமிலியாக கையை கோத்துட்டு கப்புள்ஸ் எல்லாம் சுற்றிட்டு இருக்காங்க.
இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேன் சின்ன வயசில். அப்போ வந்து வியூ பாயிண்ட் வந்து சீரமைப்பு பணி காரணமாக மூடி
அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அந்த வியூ பாயிண்ட் வந்து ஓப்பனில் வச்சுருந்தாங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும்.
இப்போ மட்டும் திறந்து இருந்தேன்னா நல்லாயிருக்கும்.
ஓப்பனில் வச்சா அந்த ஊழியர்கள்லாம் போட்டு சம்பளம்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டு வேணாம் இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட விட்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு வந்து தோணுது. சரி, என்னத்தை தோணுனா என்ன, நம்ம வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக பைக்கை வந்து விட்டாச்சு வியூ பாயிண்ட்டுக்கு. இங்கே பாருங்க, இதில் வந்து ஆர்ச் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அந்த சின்ன சின்ன மடுலாம் இருக்கும்ல இந்த டேமுக்கு, இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க அந்த வயல்வெளிக்கெலாம் தண்ணி பாய்ச்சறதுக்காக வால்வுலாம் ஓப்பன் பண்ணுவாங்க.
இப்போ வந்து டைம் வந்து 11:30 ஆகுது. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அப்படியே ஃபுல்லாக சீனரிலாம் வேற லெவலில் இருக்குது. நல்ல ஒரு சில்லுன்னு கிளைமேட். எனக்கு இந்த கிளைமேட் ரொம்ப பிடிச்சிருக்கு. வெயிலே தெரியல, ஃபுல்லாகவே சில்லுன்னு காற்று வருது. இந்த செம்பரம்பாக்கம் ஏரியில் டில்லர் கொடை மாதிரி இடைய இடையில கெட்டி விட்டுருந்தாங்க அப்படின்னா சூப்பராக இருந்திருக்கும். ஒரே ஒரு வியூ பாயிண்ட் தான் இருக்குது, நிழற் கொடையும் சேர்த்து. இப்போ அங்கே தான் ஓப்பனில் இருக்கா என்னன்னு தெரில. ஓப்பனில் தான் இருக்குது. இந்த ரெண்டு பேர் மேலே இருக்காங்க.
ஏன் எப்படி போனாங்க? எப்படி போனாங்க?
ஏறி குதிச்சு தான் இருப்பாங்க. ஓப்பன்லலாம் இல்லை கைஸ், ஆனால் மேலே ஆள் இருக்குது பார்த்தீங்களா? மேலே ஆள் இருக்குது. க்ளோஸ். இது பொது வழி அல்ல, உங்களுக்கு வேறு வேலை இல்லை. பார்த்தீங்களா? உள்ளுக்குள்ளே பூட்டு, எல்லாமே உள்ளுக்குள்ளே பூட்டு. இந்த சைடில் ஃபுல்லாகவே க்ளோஸில் தான் இருக்குது. உள்ளே வந்து போகிறதுக்கு வந்து அலோடு இல்லை. ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ராசியே இல்லை இந்த வியூ பாயிண்ட் வந்து ரசிக்கிறதுக்கு. பிரச்சனை இல்லை, ஒன்றும் பெருசாக ஒரி பண்ணுறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. சும்மா ஒரு டேம் இருக்குது, இந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இது மேலே ஏறி பார்த்தா என்ன, இந்த இடத்துல இருந்து வியூ ரசிச்சா என்ன, ரெண்டுமே ஒன்று தான்.
நான் வந்து ஹைட்டா தெரியும்.
பார்த்தீங்களா? அப்படியே அலை அடிக்கிற மாதிரி நல்லா இருக்குது. ஆனால் இந்த ஏரியில் தண்ணி அதிகமானதுனால இவ்வளோ பெரிய இடம் இந்த சைடு சுற்று வட்டாரம் ஃபுல்லாகவே முங்கிடுச்சுன்ட்டாங்க. அது என்ன கதைன்னு தான் தெரியல. மழை பெஞ்சு தான் ஏன் முங்கிச்சு, சும்மா இதை ஓப்பன் பண்ணதுனாலலாம் முங்கலை. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வியூ வந்து பார்த்துட்டு நான் வந்து ஏரியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். உங்களுக்காக தான் இந்த பதிவெல்லாம் நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறேன், உங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சின்ன குழந்தைங்க வந்து கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பைக்கர்ஸ் பைக்லேயே போயிட்டு வந்துடுவோம். அந்த வியூ வந்து இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
இது வந்து பராமரிப்பு வந்து இல்லாமல் இருக்குது. பராமரித்து வச்சுருந்தாங்க அப்படின்னா இது ஒரு சூப்பரான டேம். இது ஆக்சுவலாக மழை காலத்தில் வந்து பராமரிப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். சீரமைப்பு பணியெல்லாம் ஆரம்பித்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்பயும் கூட இந்த பாதையில் வந்து முள்ளெல்லாம் இல்லவே இல்லை, நல்லா தான் இருக்குது. டேரெக்டாக இந்த இடம் வந்து டேரெக்டாக வந்தீங்க அப்படின்னு வைங்களேன், வந்து பாருங்கள் எப்படி ஒரு சின்னதாக ஆர்ச் மாதிரி இருக்கா. இந்த ஆர்ச்சில் வந்து டேரெக்டாக உள்ளே இறங்குற மாதிரி இருக்குது. படிக்கல்ல உள்ளே இறங்கி அந்த ஏரியில் வந்து கால் நனைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான அமைப்பு.
பயமாகுது முதல்ல யாரு முதல்ல கிட்ட வேற பயமாகுது நீ வேற.
எடுத்துட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இந்த செம்பரம்பாக்கம் ஏரிக்கு வந்து வந்தீங்க அப்படின்னா சுற்றி முற்றி நிழற்குடை எதுவுமே கிடையாது. நீங்கள் ஸ்விம்மிங் தெரிஞ்ச ஆளாக இருந்தீங்கன்னா ஜாலியாக குளிக்கலாம், அது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் இப்போ கரண்ட் டைம் வந்து 12 மணி ஆகுது. பகல் 12 மணி. பகல் 12 மணிக்கு இந்த இடத்துல வந்து அந்த உஷ்ண நிலை, அது என்னது, வெயில் வந்து அதிகமாக இருக்குது, காற்றே இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது, வீட்டில் இருந்தோம் அப்படின்னா ரொம்ப புழுங்குது அப்படின்ற மக்களுக்கு வந்து இந்த இடம் வந்து ஒரு சூப்பரான ஒரு நேச்சர் பியூட்டி அந்த லெவலில் இருக்குது இந்த இடம். ஆனால் அந்த வியூ பாயிண்ட்டை வந்து ஓப்பனில் வச்சுருந்தாங்க அப்படின்னா ஒரு சூப்பராக இருந்திருக்கும். தயவு செஞ்சு ஓப்பனில் வைங்க. அதுக்கப்புறம் வேறு ஒரு சுண்டல் விற்கிற பீச்சில் இருக்க மாதிரி ஒரு சுண்டல் விற்கிற ஆயா கிடையாது, ஒரு இளநீ கடை கிடையாது, ஒரு நுங்கு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் மக்கள் வந்து வந்த இதில் தான் இருக்காங்க. தண்ணி பாட்டில் கூட இங்கே வந்து கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து வீட்டிலேருந்து வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு வந்துடுங்க, சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஐஸ்கிரீம் பீவரேஜ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அட் பிளேஸ், நல்ல சில்லுன்னு காற்று சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக பசுமை தான், ஃபுல்லாகவே பாருங்கள், அப்படியே க்ரீனிஷாக இருக்குது ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் இந்த சைடில் டேம் வியூ எல்லாம் ரசிக்கிறதுக்கெல்லாம் மக்கள் வந்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த கவர்மெண்ட் ஒரு 4-5 பொட்டி கடைகளை ஓப்பன் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Just Nagaraj சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள். அடுத்தது எந்த லொக்கேஷன் வந்து நீங்கள் விசிட் பண்ண நினைக்கிறீங்க, வெயிலுக்கு வந்து இதமான ஒரு அடுத்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்து நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். Okay, thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.